வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க தக்காளி. இது வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு கமர்ஷியல் தக்காளி தான் நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே. இங்கேயும் சரி, நம்ம நிலத்துலையும் சரி, எல்லா இடத்துலையும் சரி. இந்த நாற்று வந்து பார்த்திங்கன்னா நாமளே உருவாக்குனது தான். இது வந்து ரொம்ப எளிமைங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து விலை கம்மியாக இருக்குது, அதை ஒத்துக்க வேண்டியது தான். எட்டு ரூபா பத்து ரூபா போனால் கூட நமக்கு ஒரு பெரிய லாபம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு தக்காளியோட செடி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பைசா தான் அதிகபட்சம். இது நம்மளே உற்பத்தி பண்ணால் இன்னும் நல்லது தான், தப்புன்னு சொல்ல வரல. அதேமாதிரி தக்காளி ஒரு முறை விலை போகும், ஒரு முறை விலை போகாது. அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம செலவு ரொம்ப கம்மி. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் வந்து அடி உரம் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா அடி உரம் கொடுக்கணும். ஃபேக்டாம்பாஸு, ஆல் சிக்ஸ்டீனு, டிஏபி இந்த மாதிரி நீங்கள் அடி உரம் கொடுக்கலாம். இது செயற்கையாக பண்ணுறவங்க. இயற்கை முறையில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு எருவு. இப்போ நம்மளை மாதிரி நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னா ஆட்டு எருவுக்குள்ள இங்கே பாருங்கள், தக்காளி சைஸ் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு கிலோ வந்துருங்க. அதேமாதிரி இங்கே பாருங்கள், அது மாதிரி தக்காளியெல்லாம் வந்து ஒன்றும் நமக்கு ஒரு சிறப்பான பயிருங்க. நிறையா பேர் வந்து சும்மா கதை விடுவாங்க, லாஸு, தெருவில் கொட்டு போயிட்டாங்க, ரோட்டில் கொட்டு போயிட்டாங்கன்னு. அதே தெருவில் கொட்டினவங்க ரோட்டில் கொட்டினவங்க தான் ஒரு கோடி ரெண்டு கோடி ரெண்டு கோடி வந்து தக்காளியில் சம்பாரிச்சாங்க. அப்போல்லாம் வந்து யாரும் அதை பற்றி சொல்ல வர. இங்கே பாருங்கள், இந்த கன்றெல்லாம் பாருங்கள் எப்படி வளர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஊர் உலகம் வந்து எப்படி தெரியுமாங்க, அதாவது ஒரு விஷயத்தை வந்து அவங்களும் செட் ஆகலைன்னா எல்லாரும் செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. இங்கே பாருங்கள், பிஞ்சு பாருங்கள் நண்பர்களே, இந்த செடியோட உயரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், பிஞ்சு காய் அது பாட்டுங்க கொலை கொலையாக தள்ளிட்டு இருக்குதுங்க. அதாவது நம்மளால் வந்து போதுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கெல்லாம் வந்தாச்சு, ஆனால் கொலை கொலையாக தள்ளிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து இங்கே கத்தாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அறுவடை பண்ணிட்டுருக்கேன். நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு தேவை போய் மீதெல்லாம் நண்பர்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஊரில் ஊரில் நம்ம போட்டுக்கிற செடியில் ஐநூறு செடியில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கொலை கொலையாக வந்துட்டு இருக்கு. அங்கேயும் ஒரு செடிக்கு பத்து தக்காளி இருபது தக்காளி இருக்குது, ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவில் ஸ்டார்டிங். இன்னும் நமக்கு மூணு மாதம் அறுவடை இருக்கும். அதாவது வந்து ஒரு செடியோட இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஒன்று இல்லை நாலுக்கு ஒன்றரை போடலாம். ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரத்தி ஐநூறு செடிகள் வரும். இந்த ஆறாயிரத்தி ஐநூறு செடி நமக்கு வந்ததுன்னா நம்ம அந்த ஒரு செடிக்கு வந்து பத்து கிலோ தான் நம்ம எதிர்பார்க்குறோம் அதிகபட்சமாக. ஒரு பத்து கிலோ வந்து நமக்கு வந்து ஒரு பத்து ரூபா கிலோ போனால் கூட நமக்கு வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு செடியில் வந்து ஒரு தோராயமாக சொல்கிறேன் நான், ஒரு தோராயமாக நமக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் செடி நமக்கு அறுவடை வருதுன்னு வச்சிங்களேன். ஒரு பத்து கிலோ பத்து கிலோ வருதுன்னா கூட நமக்கு ஐம்பது டன்னு ஐம்பது டன் ஒரு ஒரு கிலோ வந்து நமக்கு இருபது ரூபா போச்சுன்னா பத்து லட்சங்க. ஓகேங்களா? பத்து ரூபா போச்சுன்னா அஞ்சு லட்சம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, செடி நடவு பண்ணும்போது எல்லாமே செடி நடவு பண் பண்ணும்போது ஐ ஐநூறு ஐநூறு செடியை நான் வந்து பிரித்து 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 நடவு பண்ணியிருக்கேன். அதுக்கு என்ன மூல காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமயத்தில் விலை கம்மியாக இருக்கும், ஒரு சமயத்தில் விலை வந்து பார்த்திங்கன்னா அபரிமிதமாக இருக்கும். அப்போ நம்ம ஏன் வந்து இது த பிரித்து போடுறோம்னா, நம்ம ஒரே சமயத்தில் மொத்த அறுவடை வருதுன்னு வச்சிங்களேன். இப்போ என் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் செடி போட்டிருக்குன்னு வச்சிங்களேன். இப்போ இந்த ரெண்டாயிரம் செடிக்கு வந்து நான் வந்து ஒரு பத்து கிலோ ஆவரேஜ் வச்சா இருபது டன். இப்போ இந்த இருபது டன் என்னால் கொண்டு போய் விற்க முடியுமா நீங்கள் கேட்டிங்கன்னா முடியாது என்னால். ஏன்னா அவ்வளோ பெரிய மார்க்கெட்டெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் ஆள் இருந்தால் கூட ரேட்டு போகாது. அப்படி நம்ம கொண்டு போகிற தக்காளி வந்து ஒரே நாளில் கொண்டு போகும்போது ரேட்டு கம்மியாக இருக்குதுன்னு வச்சிங்களேன், அன்றைக்கு வந்து பார்த்தா நமக்கு லாஸ் தான், டைரக்ட் லாஸு. நம்ம இதில் வந்து தவிர்க்கவே முடியாது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், தக்காளிலாம் பழுத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொலை கொலையாக காய்க்கும் போதுங்க நமக்கு வந்து நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம வந்து அதிகபட்சமாக நம்ம பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தோட்டத்தில் வந்து ஈல்டு தான். அந்த ஈல்டு மட்டும் நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு போதும். அது த அதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு நஷ்டங்கிற பேச்சே நமக்கு இல்லை. ஈல்டு வர வைக்க தெரியல அப்படின்னா தான் நமக்கு வந்து நஷ்டம் வரும். செடியை வந்து முறையாக பராமரிப்பு தெரியணும். செயற்கை முறையில் பண்ணுறவங்க கொஞ்சம் இதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஃபேக்டாம் இது ஃபேக்டாம்பாஸ், டிஏபி, கொஞ்சம் urea, all sixteen nineteen all nineteen இல்லை ஆல் சிக்ஸ்டீனு இந்த மாதிரி உரம் கண்டிப்பாக நம்ம போட்டே ஆகணும். அதுக்கப்புறம் செகண்டரி மைட்டோ நியூட்ரன் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபரு, மெக்னீசியமு, ஜிங்க்கு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. இயற்கை முறையில் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆட்டு எருவு போட்டு பண்ணலாம். பட் ஈல்டு நல்லா தான் இருக்கும். நானும் வந்து ஊரில் எல்லாம் ஆட்டு எருவு தான் மெயின், நூறு சதவீதம் ஆட்டு எருவு தான் போட்டு தான் அப்படியே கொண்டு வரேன் நான். ஒரு செடிக்கு இப்போ இன்றைக்கி இன்றைக்கி தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்டு வந்து ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகுது, ரெண்டு கிலோ வந்திருக்கு. இன்னும் வந்து நமக்கு வந்து செடி வந்து மூணுலேருந்து நாலு மாதம் வந்து செடி வந்து அறுவடைக்கு வரும். அதுக்குள்ளே வந்து பத்து கிலோ நம்ம தாராளமாக எடுத்துடலாங்க. இதில் மாற்று கருத்துக்குன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. மேலே வந்து ஸ்ப்ரே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இந்த பேந்தாலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப் பவுட்ரு, மோனோகட்டப்பாஸு இதெல்லாம் நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலாங்க. மெயினாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பூச்சி தாக்குறது வந்து இந்த கருப்பு கலரில் அது பிளாக் பைட்டுன்னு அதுக்கு, அதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு தொல்லையாக இருக்கும். அது வந்ததுன்னா நீங்கள் வந்து தக்காளிக்குன்னு மருந்து கேட்டால் நிறையா மருந்து இருக்குங்க. நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வந்து கடையில் கேட்டு கூட வாங்கி அடிக்கலாம். செயற்கை முறையில் பண்ணுற நண்பர்களுக்கு சொல்கிறேன் நான். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து நம்ம வந்து கண்ட எல்லாருக்கும் ஷேர் பண்ண வைங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.